ஓய்வூதியதாரர்களுக்கு மாதாந்தம் விசேட கொடுப்பனவு. அரச ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வெளியான சுற்றறிக்கை. நாட்டில் ஆயிரக்கணக்கான அரச நிறுவனங்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். இலங்கையர்கள் பெற்றுள்ள கடன் தொடர்பில் வெளியான தகவல். பரீட்சைகள் நடத்தப்படும் காலத்தில் மாற்றம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் சாரதி அனுமதி பத்திரங்கள், சாரதிகளுக்கு எச்சரிக்கை. இலங்கையின் வானிலையில் நாளை முதல் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அரசாங்க சேவையின் ஓய்வூதியதாரர்களுக்காக விசேட மாதாந்த கொடுப்பனவாக மூவாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பள முரண்பாடுகள் நிவர்த்தி செய்யப்படும் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் முதல் இந்த விசேட மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளது. அரச சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகள் தொடர்பாக தனிக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறைகளிலும் உள்ள சம்பள முரண்பாடுகளை ஒரே அடியாக தீர்க்க குழு நியமிக்கப்பட்டது. இதற்கிடையில் அந்த குழுவின் ஆலோசனைப்படி செப்டம்பர் மாதம் முதல் ஓய்வூதியதாரர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் சுமார் ஏழு லட்சம் பேர் இதனால் பலன் பெறுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மற்றும் ஜூன் மாதங்களில் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் சாலை மறியலால் பணிக்கு வராத அரச ஊழியர்களுக்கு சிறப்பு விடுமுறை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் பிரதீப் யசரத்ன வெளியிட்டுள்ளார். நேற்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பான யோசனைக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு, களுத்துறை, கம்பஹா, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், குருநாகல், பொலனறுவை, கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு இந்த விசேட விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அந்தந்த மாவட்டங்களில் வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் சாலை தடைகள் காரணமாக அவர்கள் வசிக்கும் இடத்திலிருந்து பணியிடத்திற்கு செல்லும் பொது போக்குவரத்து சேவைகள் தடைப்பட்டதால் பணிக்கு சமூகம் அளிக்க முடியாத அதிகாரிகளுக்கு இந்த சிறப்பு விடுமுறை வழங்க அரசு முடிவு செய்துள்ளது. இலங்கையில் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்கள் உள்ளதாகவும் அவற்றின் சொத்துக்கள் சரியான முறையில் நிர்வகிக்கப்படவில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அரச சொத்துக்கள் முகாமைத்துவ சட்டத்தின் ஊடாக நாட்டின் அனைத்து அரச நிறுவனங்களின் சொத்துக்களையும் விசாரணை செய்து முறையான முகாமைத்துவத்தின் கீழ் கொண்டு வருவதற்கு தயார் ஆகியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நிதியமைச்சர் என்ற வகையில் முன்வைக்கப்பட்ட இது தொடர்பான சட்ட மூலத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்நிலையில் அந்த நிறுவனங்களில் சுமார் தொன்னூற்று ஓராயிரம் வாகனங்கள் இருப்பதாகவும் நிலையான சொத்துக்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி அவற்றை முறையாக முகாமைத்துவம் செய்து மக்களுக்கு பயனுள்ள சேவையை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றத்திற்கான சட்டமூலம் மீதான விவாதம் இன்று விவாதிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருபத்தி இரண்டு வீதமான குடும்பங்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடனில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட குடும்ப கணக்கெடுப்பு அறிக்கையின்படி இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அதன்படி அடமான கடன்களின் விகிதம் முப்பத்தி ஒரு சதவீதமாக பதிவாகியுள்ளது. நாட்டில் இருபத்தி இரண்டு தசம் மூன்று வீதமான குடும்பங்கள் தமது அன்றாட உணவுத் தொகையை பூர்த்தி செய்வதற்காக கடன் பெற்றுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. அரச மற்றும் தனியார் வங்கிகளிடமிருந்து இருபத்தி ஒன்று தசம் ஒன்பது வீதமும், சமுர்த்தி வங்கிகளிடமிருந்து ஏழு தசம் ஒரு வீதமும், கடன் வழங்குபவர்களிடமிருந்து ஒன்பது தசம் ஏழு வீதமும், நிதி மற்றும் குத்தகை நிறுவனங்களிடமிருந்து எட்டு தசம் ஏழு வீதமும் மக்கள் கடன் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குடும்ப அலகுகளில் கடன் சுமையால் ஏற்படும் மன அழுத்தம் மற்றும் பண அழுத்தம் ஆகியவை மக்களின் நலன்களையும் பாதிப்பதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பரீட்சைகள் நாட்காட்டியை புதுப்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். பிட்டிப்பனையில் உள்ள களஞ்சிய சாலையில் பாடசாலை பாடப்புத்தகங்களை விநியோகிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை அடுத்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே திட்டமிட்டபடி நிறைவடைந்துள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் வெளியானால் அது சாத்தியமாகும். அதே நேரம் உயர்தரம் மற்றும் ஏனைய பரீட்சைகளை அதற்கு முன்னர் நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சாரதி அனுமதி பத்திரத்தை கருப்பு பட்டியலில் இடும் முறையொன்றை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு முதற்கட்ட மதிப்பீடுகள் இடம்பெற்று வருவதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிஷாந்த் அனுருத்த தெரிவித்துள்ளார்.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் எதிர்வரும் வேலை திட்டம் மற்றும் தற்போதைய வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். எதிர்வரும் மூன்று மாதங்களுக்குள் கருப்பு பட்டியல் முறை அமல்படுத்தப்படும் என்றும் வலியுறுத்தினார். இதன் மூலம் நெடுஞ்சாலைகளில் இடம்பெறும் வீதி ஒழுங்கு விதிகளை மீறுவதற்கு எதிராக போலீசாரினால் தண்டப்பத்திரம் வழங்கப்படும் அனைத்து சாரதிகளுக்கும் அவர்களது தவறுகளுக்கு அமைய கருப்பு பட்டியலில் இடுவதற்கான புள்ளிகள் சேர்க்கப்படும் என்றும் அவர் மேலும் அறிவித்துள்ளார். நாளை முதல் அடுத்த சில நாட்களுக்கு நாட்டின் தென்மேற்கு பகுதியில் மழை வீழ்ச்சியில் சிறிதளவு அதிகரிப்பு எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு மாதாந்தம் விசேட கொடுப்பனவு. அரச ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வெளியான சுற்றறிக்கை. நாட்டில் ஆயிரக்கணக்கான அரச நிறுவனங்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். இலங்கையர்கள் பெற்றுள்ள கடன் தொடர்பில் வெளியான தகவல். பரீட்சைகள் நடத்தப்படும் காலத்தில் மாற்றம், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும் சாரதி அனுமதி பத்திரங்கள், சாரதிகளுக்கு எச்சரிக்கை. இலங்கையின் வானிலையில் நாளை முதல் ஏற்படவுள்ள மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.